பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் கொடூரமான முறையில் எரித்து படுகொலை செய்யப்பட்டிருந்த தீபாவை கொன்ற பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 11ஆம் தேதி தீபாவை அழைத்து கொண்டு யாழ்ப்பாணத்திலிருந்து பூநகரி வழியாக கிளிநொச்சி சென்ற வேளை பூநகரியில் நடந்தேறி இருக்கக்கூடிய பல தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றன. தீபாவை கொன்றதன் பின்னராக கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று அவர் செய்திருக்கக்கூடிய விடயங்களும், அதேபோல் அங்கிருந்து மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு தப்பித்து வந்து தீபாவினுடைய நகைகளை வைத்து அவர் செய்திருக்கக்கூடிய விடயங்களும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கிளிநொச்சி போலீசாரினுடைய அதிரடி நடவடிக்கை காரணமாக தற்போது அந்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் இந்த கொலை தொடர்பான பரபரப்பு வாக்குமூலங்களையும் அளித்திருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி அண்மையில் கடந்த மாதம் யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல வடக்கு மாகாணத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்த ஒரு சம்பவமாக பதிவாகி இருந்ததுதான் கிளிநொச்சி யாழ்ப்பாணம் எல்லைகளாக இருக்கக்கூடிய இந்த பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் கொடூரமான ஒரு கொலை சம்பவம் பதிவாகியிருந்தது. சாதாரணமான கொலை சம்பவங்கள் என்பதை தாண்டி சினிமா படங்களில் இடம்பெறுவதை போன்றதான ஒரு கொடூரமான கொலை சம்பவம் தான் பதிவாகியிருந்தது. அதன்படி அந்த சம்பவத்தை சுருக்கமாக விளக்கிவிட்டு ஏனைய விடயங்களுக்குள் செல்லலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். கடந்த மாதம் 11ஆம் தேதி யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த குலதீபா எனப்படுகின்ற இளம்பெண், அதாவது 2 பிள்ளைகளின் தாயார் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலைக்கான பின்னணி தொடர்பில் பல விடயங்கள் அந்த நேரத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தன. அதன்படி 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவருடன் வேலை பார்த்தவர்கள் என்ற அடிப்படையில் இவர் ஆரம்பத்தில் ஒரு மருந்தகத்தில் ஒரு பார்மசியில் வேலை செய்ததாகவும் அங்கே இவருக்கு நெருக்கமான முறையில் ஒரு பெண் ஒருவர் இருந்திருக்கிறார் இவருடைய நண்பராக. அந்த அடிப்படையில் அவரும் அந்த பெண்மணி கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அந்த மருந்தகத்தினுடைய உரிமையாளரும் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு அவர்கள் விசாரிக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதன் பிரகாரம் பல விடயங்கள், அவர்கள் கொலை செய்திருக்கலாம், இவர்கள் கொலை செய்திருக்கலாம் என்பதாகவும் பல விடயங்கள் அந்த நேரத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தன. இருந்தாலும் போலீசாரினுடைய தகவல்களின் பிரகாரம் அவர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் உத்தியோகபூர்வமான தகவல்களும் அந்த நேரத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. அதன்படி தீபா அவர்கள் கடந்த 11ஆம் தேதி வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். கணவரிடம் அனுமதி வாங்கிவிட்டு தன்னுடைய நண்பி ஒருவரினுடைய திருமண வீட்டுக்கு செல்வதாகத்தான் கூறி வெளிக்கிட்டிருக்கிறார். அதன்போது அதிகமான நகைகளை அணிந்துவிட்டு அங்கே செல்வதற்காக கணவனிடம் அனுமதியை கேட்டிருக்கிறார். அதன்போது கணவன் அதற்கு அனுமதி கொடுக்க மறுத்திருக்கிறார். ஆரம்பத்தில் ஏன் இவ்வளவு நகைகளை அணிந்து கொண்டு இப்போ இந்த நேரத்தில் கட்டாயம் போக வேண்டுமா என்பது தொடர்பில் அவர்களுக்குள் சிறிய வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் பின்னர் அவருடைய கணவர் வவுனியாவுக்கு அந்த திருமண வீட்டுக்கு செல்வதற்கான அனுமதியை அளித்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் கடந்த 11ஆம் தேதி இங்கிருந்து வெளிக்கிட்டிருக்கிறார். பின்னர் நீண்ட நேரமாகியும், அதாவது பின்னேரம் இரவாகியும் இவர் வீட்டிற்கு வருகை தராதன் காரணமாக கணவர் உடனடியாக அவருடைய தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்திருக்கிறார். அந்த தொலைபேசியையும் அணுக முடியவில்லை. பின்னர் தீபா கூறிவிட்டு சென்ற அந்த நண்பிக்கு உடனடியாக தொலைபேசியில் அழைப்பை மேற்கொண்டிருக்கிறார். அதன்போது அந்த நண்பி கூறியிருக்கக்கூடிய விடயங்களும் இவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், இங்கே எந்த விதமான திருமண வைபவங்களோ எந்த வைபவங்களும் இடம்பெறவில்லை, அதே போல தீபா இங்கே வரவில்லை என்பதாகத்தான் அவருடைய நண்பியும் கூறியிருக்கிறார். இதன் பின்னராக சந்தேகத்தில் இவரும் பதற்றமடைந்து உடனடியாக போலீஸ் நிலையத்திற்கு சென்று தன்னுடைய மனைவியை காணவில்லை என்பதாக புகார் அளித்திருந்தார். அதன்படி இந்த விடயங்கள் இவ்வாறு போலீஸ் நிலையத்தில் தேடுதல் நடவடிக்கைகள் என்பன போய்கொண்டிருக்கின்ற வேளையில் அடுத்த நாள் அதிகாலை வேளையில் போலீசாருக்கு ஒரு தகவல் கிடைக்கிறது. இப்படி ஒரு சடலம் ஒன்று பூநகரி கடற்கரையை அண்மித்த அந்த சங்குப்பட்டி பாலத்தில் மிதக்கின்றது என்பதாக ஒரு தகவல் வந்ததன் பின்னராக உடனடியாக அந்த கணவனையும் அழைத்து கொண்டு போலீசார் அந்த இடத்திற்கு செல்கிறார்கள் அடையாளம் காண்பிப்பதற்காக. அங்கு சென்ற அவரும் உடனே தன்னுடைய மனைவிதான் என்பதாக அடையாளம் காட்டியிருந்தார். பின்னர் உடனடியாக போலீசார் இது தொடர்பிலான விசாரணைகள் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டதன் பின்னராகத்தான் ஏற்கனவே நான் கூறியதைப் போல இவர் ஆரம்பத்தில் வேலை செய்ததாக கூறப்படும் அந்த மருந்தக ஊழியரும் அதே போல் அந்த மருந்தக உரிமையாளரும் தான் கைது செய்யப்பட்டிருந்தார்கள் சந்தேகத்தின் அடிப்படையில். அதன் பின்னர் ஒரு டிப்பர் சாரதியும் இந்த விடயம் தொடர்பில் நேரடியாக சென்று வாக்குமூலம் அளித்திருந்தார். அதிகாலை வேளை தான் அந்த இடத்துக்கு டிப்பர் மூலமாக செல்லும் போது ஒரு வெள்ளை நிறத்திலான ஒரு கார் அந்த சம்பவ இடத்தில் நின்றதாகவும் உடனே தன்னை கண்டு பதறி அடித்து அந்த இடத்திலிருந்து ஓடியதாகவும் ஒரு வாக்குமூலத்தை நேரடியாக சென்று பதிவு செய்திருந்தார். இதன் பின்னர் தற்போது நான் நினைக்கிறேன் 2 கிழமைகளுக்கு மேலாக இந்த கொலை தொடர்பான விசாரணையை போலீசார் தீவிரமாக மேற்கொண்டதன் அடிப்படையில் தற்போது ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். அதன்படி கிளிநொச்சி போலீசாருக்கும் அதேபோல யாழ்ப்பாண போலீசாருக்கும் நிச்சயமாக இந்த இடத்தில் நாங்கள் பாராட்டியாக வேண்டும். இந்த விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்ற அந்த போலீசாரினுடைய புகைப்படமும் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி அவர்களுக்கான பாராட்டுகளும் குவிந்து கொண்டிருக்கின்றன. அந்த புகைப்படத்தையும் நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்களும் அவர்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்று சொல்லி சொன்னால் ஒரு கொலை சம்பவம் எந்த விதமான துப்புக்களும் இல்லாமல் இடம்பெற்றிருந்த நிலைமையிலும் வெறுமனே ஒரு 3 தொடக்கம் 4 கிழமைகளுக்குள் அதனை கண்டுபிடித்திருக்கிறார்கள் யார் சரியான குற்றவாளிகள் என்ற அடிப்படையில். எனினும் நீதிமன்றத்தின் மூலமாக குற்றவாளி என்பதாக தற்போது வரை உறுதிப்படுத்தப்படவில்லை. சந்தேக நபர் என்கின்ற போர்வையில் தான் இருக்கிறார். அதையும் நான் திரும்ப கூறிக்கொள்கிறேன். இருந்தாலும் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த குற்றவாளி வாக்குமூலம் அளித்திருக்கிறார். அதன் பிரகாரம் தான் போலீசாரும் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நபர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மேளம் வாசிக்கக்கூடிய ஒரு மேளகாரர் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. இந்த நிலைமையில் இவருக்கும் தீபாவுக்கும் என்ன தொடர்பு இருந்தது, இவர் மூலமாக தீபா கொலை செய்யப்படுவதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உங்களுக்குள்ளும் பல கேள்விகள் இருக்கலாம். தீபா அவர்கள் இவருடன் குறிப்பிட்ட சில காலங்களுக்கு முன்னர் பழக்கமானதாகவும் பின்னர் அவர்கள் தொலைபேசி மூலமாக தொடர்ந்தும் உரையாடலில் ஈடுபட்டு கொண்டிருந்ததாகவும் தான் தெரிய வருகின்றது. அதன் பின்னர் இவர்கள் நேரில் சந்திக்க வேண்டும் என்றதன் அடிப்படையில் தான் பின்னர் இவர் 11ஆம் தேதி வீட்டிலிருந்து இவ்வாறு ஒரு ஃபங்க்ஷனுக்கு செல்ல வேண்டும் என்பதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து வெளிக்கிட்டிருக்கிறார். இவ்வாறு வெளிக்கிட்ட தீபா குறித்த அந்த மேளகாரர் என சந்தேகிக்கப்படுகின்ற அந்த கொலையாளியுடன் 2 பேருமாக ஒரு காரில் சென்றிருக்கிறார்கள்.
சென்று கொண்டிருக்கும் போது, அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து பூநகரி வழியாக கிளிநொச்சி செல்வதுதான் இவர்களுடைய திட்டம் என்பதாகத்தான் அவருடைய வாக்குமூலம் மூலமாக தெரிந்திருந்தது. இதன்போது பூநகரி பகுதி, அந்த பூநகரி பாலத்தை அண்மித்த வேளையில் குறித்த அந்த சந்தேக நபர் தீபா அவர்களுக்கு ஒரு பானம் ஒன்றை அருந்துவதற்காக கொடுத்திருக்கிறார். அந்த பானத்தை அருந்தியதன் பின்னர் தீபா மயக்கமடைந்திருந்ததாகவும், பின்னர் தீபா அணிந்திருந்த அனைத்து நகைகளையும் கிட்டத்தட்ட 10 பவுன்களுக்கு மேலாக அவர் அணிந்திருந்தார் என்பதாகத்தான் கூறப்பட்டிருந்தது. அந்த நகைகளை உடனடியாக அவரிடமிருந்து கழட்டி கொள்ளையடித்துவிட்டு ஒரு திரவத்தை ஊற்றி அவர் எரிக்க முற்பட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவருடைய உடலை சங்குப்பிட்டி அந்த கடற்கரைக்குள்ளும் தூக்கி எறிந்துவிட்டு சம்பவ இடத்திலிருந்து உடனடியாக தப்பித்து சென்றிருக்கிறார். இதன் பின்னர் அவர் வழங்கியிருக்கக்கூடிய வாக்குமூலங்களின் அடிப்படையில் சந்தேக நபர் நேராக அப்படியே பூநகரி வீதியினூடாக சென்று கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதிக்கு சென்று அங்கே இந்த கொலையுடன் தொடர்புடையதான சாட்சியங்கள், துப்புக்கள் என்பவற்றை உருத்திரபுரம் பகுதியில் வைத்து அழித்துவிட்டு மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பியிருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த இவர் கிட்டத்தட்ட 10 பவுன் நகைகளை தீபாவிடமிருந்து திருடி அந்த நகைகளை யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிதி கிளை நிறுவனம் ஒன்றில் அந்த நகைகளை அடகு வைத்து கிட்டத்தட்ட 17 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டதாகவும், பின்னர் அந்த பணத்தை தன்னுடைய செலவுகளுக்காக, தன்னுடைய தேவைகளுக்காக அவர் பயன்படுத்தி அவற்றை செலவழித்திருக்கிறார் என்பதாகவும் தான் அதிர்ச்சிகரமான வாக்குமூலத்தினையும் பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் போலீசார் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணை நடவடிக்கைகளின் பின்னராக இவர் யாழ்ப்பாணத்திலிருந்து தீபாவுடன் சென்ற அந்த கார் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போது யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு அண்மையாக இருக்கக்கூடிய வாடகைக்கு வாகனங்களை விடக்கூடிய ஒரு நிறுவனம் ஒன்றிலிருந்து தான் இவர் அந்த காரையும் வாங்கி கொண்டு இவரையும் ஏற்றிக்கொண்டு சென்றிருக்கிறார் என்பதாகவும் மற்றொரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் அம்பலமாகி இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தற்போது போலீசார் தீவிரமாக செயற்பட்டு அந்த குறித்த நிதி நிறுவனத்திடமிருந்து அந்த நகைகளை மீட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த மேளகாரர் எனப்படுகின்ற இந்த சந்தேக நபரிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர் அந்த பணத்தை செலவழித்து விட்டார் என்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே தற்போது இது தொடர்பிலான அனைத்து விடயங்களையும் குறித்த அந்த சந்தேக நபர் தான் தன்னுடைய வாக்குமூலங்கள் மூலமாக இதுவரையில் அளித்திருக்கிறார். அந்த தகவல்களையும் போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலைமையில் அவர் அளித்திருக்கக்கூடிய இந்த வாக்குமூலம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாகத்தான் பதிவாகி இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் வெறுமனே ஒரு 10 பவுன் நகைக்காக இந்த கொடூர கொலை சம்பவம் அரங்கேறி இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அது மட்டுமல்லாமல் நம்பி வந்த ஒருவருக்கு இவ்வாறு ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்பது அடுத்த கட்ட ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயம். இந்த அடிப்படையில் இவர் வேண்டுமென்றே தீபா அவர்களை திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கிறார். இந்த நகைகளுக்காகவும் இந்த பணத்திற்காகவும் ஆசைப்பட்டுதான் இந்த கொடூர கொலை சம்பவத்தை அரங்கேற்றியிருக்கிறார் என்பது நிரூபணமாகி இருக்கின்றது. இதன் பிரகாரம் தற்போது 72 மணித்தியாலம் இவரை சிறையில் வைத்து விசாரிப்பதற்கு நீதிமன்ற அனுமதியை கோரி போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே விசாரணைகளின் பின்னராக மேலும் பல விடயங்கள் வெளிவரலாம் என்பதாகவும், விசாரணையின் பின்னராக நீதிமன்றத்தினால் இவருக்கு வழங்கப்படவிருக்கின்ற தண்டனை இப்படியான கொடூர கொலை சம்பவங்களில் ஈடுபடுகின்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பாடமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமில்லை. எனவே நிச்சயமாக பெற்றோரானாலும் சரி, கணவன் மனைவிமாராக இருந்தாலும் சரி, அல்லது காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, இவ்வாறான சமூக பிறழ்வான செயற்பாடுகளிலிருந்து நீங்களும் விலகி இருப்பது அனைவருக்குமே ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும். எனவே இந்த கள்ள தொடர்பு எனப்படுகின்ற இந்த சமூக சீர்கேடான விடயங்கள் காரணமாக எமது சமூகத்தில் பல கொலைகள், வன்முறைகள், களவுகள் என்பன தொடர்ந்தும் அதிகரித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே முடிந்தளவு உங்களுடைய உறவுகளுக்கு உண்மையாக இருங்கள், இல்லையேல் சட்ட ரீதியாக பிரிந்து சென்று விடுங்கள். இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் காரணமாக நீங்களும் அழிந்து, உங்களுடைய வாழ்க்கையும் அழிந்து, அதேபோல உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பெயர், அவர்களுடைய எதிர்காலம் என்பதும் கேள்விக்குறியாகிவிடும் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அதற்காக நான் அந்த இறந்த அந்த உறவை குறை கூறுவதற்காக இந்த விடயத்தை பதிவு செய்யவில்லை. இது ஒரு பொதுவான விடயமாக எமது சமூகத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அதை தவிர்த்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான செய்தி மாத்திரம்தான் இது. இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்கின்ற விடயங்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவிக்கலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.